நண்பர்களே, இந்திய அலையன்ஸோடைய திட்டம் என்னன்னா, அந்த விஷயத்த அவங்களுடைய தலைவர் நாட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்தாரு. இப்ப இந்திய அலையன்ஸ் முஸ்லிம்ஸ ஓட்டை ஜிஹாத் பண்ண சொல்லி சொன்னாங்க. இப்ப சொல்லுங்க, நம்ம லவ் ஜிஹாதை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், லேண்ட் ஜிஹாதை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், இப்ப ஓட் ஜிஹாத், அதுவும் படிச்ச முஸ்லிம் குடும்பங்கள்ல இருந்து இந்த விஷயம் வெளியில வந்திருக்கு. சாதாரணமான படிப்பறிவு இல்லாத பசங்க யாரும் இதை சொல்லல. ஹைலி குவாலிஃபைட் ஃபேமிலி, அப்புறம் காங்கிரஸோட மூத்த பதவியில உட்கார்ந்துகிட்டு இருக்கிற குடும்பம், இந்த முஸ்லிம் குடும்பம் சொல்லியிருக்கு ஓட்ட ஜிஹாத் பண்ணுங்கன்னு முழக்கம் எழுப்பியிருக்கு. உங்களுக்கு தெரியும்ல ஜிஹாதுக்கு அர்த்தம் என்னன்னு, ஜிஹாத் எதுக்கு எதிராக பயன்படுத்துவாங்கன்னு. இந்திய அலையன்ஸ் தெளிவா சொல்றாங்க, முஸ்லிம்ஸ் எல்லாருமா ஒன்னு சேர்ந்து ஓட்டு கொடுக்கணும்னு. இந்திய அலையன்ஸ் ஜனநாயகத்தோடைய பண்டிகையில ஓட்டு ஜிஹாதுங்கிற விஷயத்தை பத்தி பேசி ஜனநாயகத்தை அவமானப்படுத்தி இருக்கிறாங்க, அரசியல் அமைப்பை அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் காங்கிரஸோடைய ஒரு தலைவர் கூட இதுவரைக்கும் இதை எதிர்க்கல, மௌனமா சம்மதிச்சிட்டாங்க. இந்த ஓட்டு ஜிஹாத் விஷயம் கூட காங்கிரஸோடைய சமாதானப்படுத்துதல் கொள்கையத்தான் மேம்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்திய அலையன்ஸ் எஸ்சி எஸ்டி ஓபிசி பொது வகுப்புகளை ஒரு வழியாக்க முயற்சி பண்றாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் ஓட்டு ஜிஹாதுங்கிற முழக்கத்தை எழுப்புறாங்க. இந்திய அலையன்ஸோடைய நோக்கம் எவ்வளவு ஆபத்தானதுன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியுதா?